அதுதான் போன
ம்.
மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரசனானா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரசனானா பூமி தாங்குமா? வீதியில ஆயிரமா வாகனங்கள் பூமி தீமையாக மாறும். என்னாகும் பூமி என்னாகும்? பாதியில முழிச்சுக்கிட்டு பக்குவமா நடந்தா எங்கும் பசுமையாக இருந்தா என்னாகும் பூமி என்னாகும்? யாராலே ஆகுமது ஆனாலும் போன அட கை மீறி போகும் மக்களா.
மாற வேணும்னு காத்திருக்க வேணாம், அட மரமே மரமெனங்க.
பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரோம் சாமி. கொத்தங்கரை தீடு இது நல்லதொரு தேர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பே வந்த பூமி. அழகே நம்ம பூமி, செழிப்பே வந்த பூமி. மதிச்சா நல்லபடி மாறோ மாறோ. ஓய், பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரோம் சாமி. மரத்தோடு நான் வாழ, மரங்களும் சூழ, உயிர் வாங்கு நான் வாழ, சந்ததியாசி உயிரோடு நான் வாழ, உயிர் வழி சூழ, வளமான வளமாக மரமிங்க வாழ. தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மழையே வான்மழையே நீ அழை மரம் வளர்த்து பாரு. மயிலும் மாங்குயிலும் மரத்தென்று ஏது? சுற்றுச்சூழல் பூமி சுத்தமான பூமி நம்ம சுத்தி வரோம் சாமி. சுற்றுச்சூழல் பாரு, மாசு நீக்கோ நன்றி தேரு. அழகே நம்ம பூமி, செழிப்பே வந்த பூமி. அழகே நம்ம பூமி, செழிப்பே வந்த
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிவேதா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். மரம் பற்றி பேச வந்துள்ளேன். நான் மரம் என்று நினைக்காதீர்கள். நான் தான் மரம். உண்மை. நான் ஜடமல்ல. எனக்குள் உயிர் இருக்கிறது, உணர்வு இருக்கிறது. கடமை தவறாமை என்னும் கோட்பாடு உள்ளது. இந்த மண்ணுக்கும் மனுமக்களுக்கும் சேவை செய்வது, அதிலும் தலைமற்ற சேவையே எங்கள் நீதி. இந்த பூமியும் பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எங்களுக்கும் இரண்டு கண்கள் போன்றவர்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிவேதா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். சுற்றுச்சூழல் பற்றிய திருக்குறள் கூற வந்துள்ளேன். நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் மண்ணின்றி அமையாது ஒழுகு. ஊருணி நீர்நிலை தற்றே உலாவோம் பேரறி வளன் சிறு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்றி பொழிப்பின் விரிநீர் உயனுலகத்து உள்ளின்று உடற்றும் பசி. விசும்பின் துளிவிடின் அல்லல்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அறிந்து. நெடுங்கடலும் தண்ணீர்மை புற்றும் கடிந்தெளிது தன்னல்லாகத் தாங்கி விடின். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரன். அல்லல் அறுவல்லிற்கு இல்லை வழிவழங்கும் வல்லம்மா எழ கரி. பயன்வர உள்ளூர் பழுத்தெற்றல் செல்வம் நயனுடை யங்கண் பாணி. நன்றி, வணக்கம்.
அகிலத்தை பேணு ஆறுபொருள் மாமர ஈற்றவன் என்பான் ஈமொய்க்கப் பண்டாமூர் ஊர்குப்பை உன் பொறுப்புனர் ஊரார் ஊர் கூறாக செயல்படு. எரிபொருளை சிக்கனமாக்கி எரிபொருளை சீரமை. ஆளுக்கொரு மரம் வள ஈகையுடன் இணைந்து வாழ். ஈமொய்க்கப் பண்டாமோர் உன் குப்பை உன் பொறுப்புணர். ஊருக்கு உதாரமாய் செயல்படு. எரிபொருளை சிக்கனமாக்கு.
உள்ளவர் பொருந்தாக்கல் செல்வம் நயனுடை யான்கண் படின். வருந்தாதி காப்பாய் மறக்காக்கல் செல்வம் பெருந்துறை யான்கண் படின். இடமில் பருவத்தில் ஒப்பிடுவக்கு ஒழுக்கக் கடலே காட்சியவர். நயனுடைய நற்குணம் ஆதல் செய்யும் தீரா செய்யாது அமைக்காவாறு. ஒப்புரவிலாத கேடெனில் அஃதொருவன் உற்றார்க்குக் கோல் கோல் தக்கது துடைத்து.
திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். அரண் ஆற்றுவார்க்கும் அறம்பொருள் அஞ்சுத்தார் போகுரு காக்கும் பொருள். மணிநீரும் மண்ணும் மலையும் மணிநிழற் காடுடத்தல் அரண். உயிர்வரும் தீமை அருமையை நான்கு நமைவரன் என்றெழுத்தினுள் சிறுகாப்பின் பேரிசை தாரின் ஊர்பாவை ஊக்கம் நயப்பது அரண். மலர்கை பண்டம் உலாவி இலக்கு இலக்கிக்கம் நிகது அரண். எல்லாம் பொருளும் உளதாகி இகழ்தொழுகும் நல்லவரே அரண். முற்றி முற்றத் தெரிந்தும் யாவரும் பற்றாக் கருதும் அரண். முற்று முற்று.